வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆச்சு மீன் பிடிச்சி மீன் ரெடி பண்ணி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு போட்டு ஒரு பக்கம் ஸ்ட்ரைக்கு போட்டாலும் சின்ன சின்ன வள்ளங்கள் கடலை போக்கி இருந்துச்சு. ஓரளவு நாங்கள் மீன் எடுத்து சாப்பிட்டுக்கு இருந்தோம். ஒரு சில மீன்கள் ரெடி பண்ணி கருவாடும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ என்ன பிரச்சனைனா காற்றடிக்க ஆரம்பிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆ ஆறு நாளாகவே காற்றடிச்சு இருக்கு. ஆறு நாளாக கடலில் எந்த ஒரு தொழில் எந்த ஒரு துறைமுகத்திலுமே தமிழ்நாட்டில் நம்ம ஏரியாவில் எங்கேயுமே கடலுக்கு போகல காற்றடினால. அப்போ கடலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் மீனும் கிடைக்கல, கருவாட்டுக்கு உண்டான பர்ச்சேசிங்கும் பெருசாக பண்ண முடியலை. அதனால் மக்கள் கொஞ்சம் நம்மள்ட்ட ஆர்டர் போட்டவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஃப்ரெஷ்ஷாக அந்த காற்றடி முடியவும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நான் உங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்புவேன். அதே மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற கருவாடை நம்மள்ட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பிரச்சனைனா கறி பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. காலையிலேயே சுமித்ரா மீன் எல்லாம் சமைக்க மாட்டேன்னு சண்டை விட்டுட்டு போயிட்டா. என்ன செய்யன்னு தெரியலை. கறி பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ எதையாவது வச்சு ஒன்று முதல்ல சாப்பிடுவோம், பசிக்குது, ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான்வெஜ் இல்லாமல் இறங்கவும் மாட்டுக்கு.
வரும்போது.
ஒரு பெரிய இப்போ ஒரு பத்து கிலோ இருக்கும் ஒரு பெரிய கட்டா பற்ற வச்சுருந்தோம். அந்த பற்ற கருவாடை ஒருத்தவங்க வந்து தனி கறியாக வெட்டி கேட்டனால அவங்களுக்கு வெட்டி அனுப்பிட்டோம். ஆனால் அதில் உள்ள ஒரு பெரிய முள் இருக்குது. எனக்கு ரொம்ப காலமாக நம்ம தலை சாப்பிட்ருக்கோம், எல்லாம் சாப்பிட்ருக்கோம். அந்த முள்ளை வச்சு ஒரு குழம்போ கிரேவியோ பண்ணணுன்றது ரொம்ப ஆசை. அதை வச்சு தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எங்கள் அப்பா எங்கள் அப்பா நான் சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா செஞ்சு தந்துருக்காங்க. நான் அந்த முறையை இப்போ ஃபாலோ பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு செம்ம வித்தியாசமாக இருக்கும். டே இப்படி இல்லாமல் சாப்பிட்லாம், சாப்பாடு இதெல்லாம் நம்ம சாப்பிடாம தானே இப்போ வேறு என்னதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னத்தை தான் சாப்பிட்றோம். என்ன ஒரு மீனாக இருக்கட்டும் ஒரு கருவாடாக இருக்கட்டும் எல்லாமே வந்துக்கிட்டு நல்ல பொருள் ஃபுல்லாகவே அந்த சத்து எல்லாமே எலும்புக்குள்ளே தான் இருக்கும், கறியில் வந்து சேராது. அந்த எலும்பை நம்ம ஒதுக்கிட்டு, அதாவது சத்தை ஒதுக்கிட்டு, இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல வடுதண்ணியை ஒதுக்கிட்டு நம்ம சக்கையை திங்கிறோம் சோறுன்ற பேரில் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நல்லா எலும்பை ஒதுக்கிட்டு முள்ளை ஒதுக்கிட்டு நம்ம வெறும் சக்கையை தான் சாப்பிட்றோன்றதான் நினைக்கிறேன். வாங்க நம்ம வந்துக்கிட்டு அந்த மரியாசு வேற ராஜாவின் பார்வை ராணியன் பக்கம் கண் தேடுதே சொற்மாலை மயக்கம். பாத்தீங்களா? இப்போ இந்த எலும்பை தான் நம்ம சமைக்க போறோம். இந்த எலும்பை நம்ம வந்துக்கிட்டு இந்த எலும்பை நம்ம எப்படி சமைக்க போறோம், என்ன மாடல்ல இதை சமைச்சா டேஸ்டா இருக்கும், இதோட சேர்த்து தலையில உள்ள கொஞ்சம் கறியவும் நம்ம தலையும் எடுத்துக்கிறோம். தலையறா எத்த பெரிய கட்டான்னு பத்தியலா, முரட்டு மிகப்பெரிய முரட்டுத்தனமான ஒரு கட்டா. நம்ம இதை எடுத்துக்கிட்டு இதை எப்படி நம்ம சமைச்சு சாப்பிட்றோம்ன்றதை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மன்னார்குடி கம கமக்க மதுரை ஜில்லா ஜலு ஜல்லுக்கு ஆண்டிப்பட்டி கம கமக்க அரசம்பட்டி.
தலையிடு. வா, உனக்கு பதில் நான் சேர்ந்திரு.
அது போடுறாங்க.
அதாவது இந்த கருவாட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ நெருக்கி இருக்கும் கருவாடு. இந்த இந்த கருவாடு வந்து முக்கால் கிலோ ஒரு கிலோ நெருக்கி இருக்கும். ஆனால் இது தனி கறி கிடையாது, தனி எலும்பு. அதாவது தனிக்கறினா நம்ம வந்துக்கிட்டு ஒரு இரநூறு கிராம், பத்து பேர் வீட்டில் இருக்காங்கன்னா இரநூறு கிராம் முந்நூறு கிராமுக்குலாம் சமைக்கணும். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. பதினஞ்சு பேருக்கு கிட்டத்தட்ட முக்கால் கிலோ ஒரு கிலோ எலும்பு எடுத்திருக்கோம். எலும்புனா இதில் வந்துக்கிட்டு அதிகப்படியான உப்புகள் இறங்காது, அதிகப்படியான கசப்பாக இருக்காது. அதனால் நம்ம எலும்பு எடுத்துக்கிறோம். அதனால் நிறையா வரணும் அப்படின்றக்காண்டி நம்ம நிறையா எடுத்திருக்கோம். இது எவ்வளோ டேஸ்டியாகவும் எவ்வளோ அழகாகவும் சமைக்கிறோம் பாருங்கள். அந்த சமையல் முறையில் நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக அந்த டேஸ்ட் கிடைக்கும். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு கருவாடுக்கு நீ நாங்கள் செஞ்சு சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு உங்களுக்கு வேணும்னா நாங்கள் லிங்கில், அதாவது நாங்கள் லிங்கில் போட்டிருக்கிற மசாலா பொடியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மசாலா பொடியை நீங்கள் எடுத்து அதை சமைச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக நாங்கள் செய்கிற டேஸ்ட்டு உங்களுக்கு வருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம என்ன தான் கைப்பக்குவத்தில் செஞ்சாலும் நம்ம வந்து சின்ன உதாரணம் சொன்னோன்னா, கெட்டுப்போன மீனை அழகான பொருட்கள் போட்டாலும் டேஸ்ட் வராது. அதே மாதிரி தான் நம்ம என்ன தான் கைப்பக்குவம் அது இதுன்னு சமைச்சாலும் பொருள் போடுற பொருள் வந்து குவாலிட்டியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்போது தான் அந்த சமையலே ஒரு அழகு கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். இதை எப்படி சமைக்கின்றத வாங்கப்பா. மாதிரி இந்த மாதிரி கருவாட்டு மண்டை வேணும், கருவாடு வேணும், மசாலா பொடி வேணும், ஊறுகாய் வேணும், இப்படி எது வேணும்னாலும் நாங்கள் கீழே கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி வரும். என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகும், ப்ராடக்ட் தரமாக வரும். ஏன்னா நம்மள்ட்ட ஸ்டாக்கு கிடையாது. ஆர்டர் எடுத்து நம்ம உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செஞ்சு கருவாடு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சமைச்சிருப்பேன், நல்லா அழகாக டேஸ்ட்டாக சமைச்சிருப்பேன். இந்தா வந்து உட்காந்து
நான் சமைக்கலாம் இல்ல, நான் வெட்டி வேணா குடுக்கேன்.
சஞ்சய் அங்க ஒரு உண்மையில கலரை ஊத்தி விட்டான் பாரு.
அப்படியே ஒரு மடக்கு குடிக்க கேட்டால் தரம் எடுக்குதுடா.
கடைசியா வாங்கிட்டு வந்தவனுக்கு மோந்து கூட பார்க்கல.
ஏன் சார் போட நல்லா இருக்கு. வாங்கிட்டு வந்த வாயில ஏதாவது ஆள் சின்ன பிள்ளை மாதிரியே இருக்க,
அட டெய்லி சமைக்கிறதுக்கு ஒரு யதார்த்தமா அங்கிட்டு ஒண்ணு பேசுற இங்கிட்டு ஒண்ணு பேசுற நல்லா இருக்குமாடா.
என்னால முடியலடா.
மச்சான் சோறாக்குங்க.
அடே சண்டையே போட்டா கூட நம்ம எடிட் பண்ணிக்கலாம்ல.
சண்டே இருந்தா நல்லா தாண்டா இருக்கு. இது என்ன அடிபடியா பூவார்த்தை சுவார்த்தையா ஓடுது.
நான் எடுறா எடுறான்னு சொல்லி முடிச்சுட்டேன்.
என்ன சோறாக்குங்க.
ஆ இங்கனே.
ஏன் நெத்தில ரத்தம்? ஏன் ரத்தம்? ஏன்
பரவாயில்ல, மண்டையே ரெண்டாதாங்க.
அதுக்கு ரத்தத்துக்கு என்ன கையில காரி துப்புன?
அதுக்கே கையில வச்சு வரீங்க.
எச்சி தொட்டு வச்சா புண்ணு ஆறும்ல.
அங்கிட்டு போங்க, அது உங்க சாப்பாடு.
போய் கையை கழுவுடா. ஓ, நீ இந்த எச்சியோட நீ சமைக்கிற, நாங்க சாப்பிடணுமா?
ஏதா ஏதா அங்க வாருங்க.
ம்.
பொண்டாட்டிக்கு தொட்டுக்கரைக்கு சமைக்க வராங்க.
ஏ
எனக்கு எனக்காட்ட சோறாக்கி தர வந்திருக்கீங்களா?
டேய்
ஆமா, இன்னைக்கு நீங்க போய் சோறாக்குங்க.
இப்பதான் தக்காளி எடுத்த.
இன்னைக்கு நான் சோறாக்கணுமா?
சோறாக்கி மிளகு ரசம் வச்சிருங்க.
சரி, நாளைக்கு நீ கடலுக்கு போ, நான் சோறாக்கிறேன்.
சரி,
நாளைக்கு நீ கடலுக்கு போ.
போறோம் போறோம் போறோம்.
ஆ
போன ஆட்டம் அதுலயாட்டும் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆமா, அப்படியே நீ கடலுக்கு போக வேணாம். ஐயா, கடற்கரையில போய் போட்டு இருக்குல்ல, போட்டை எடுத்து இன்ஜின் மட்டும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிடு. நான் முன்னூத்தி இருபத்தஞ்சு நாள் நானும் அந்த சமையல் பண்ணிடுறோம். நீங்க போட்டை மட்டும் ஸ்டார்ட் பண்ணிருங்க.
நாங்கள் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண போ தெரியும்னு எனக்கே நாங்கள் சொல்லுமா?
அப்போ கடலுக்கு போறேன்னு சொன்னியா?
போ, ஆமாம் போகிறோம். ஏன் கடல் போகிறவங்க போய் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண தான் போய்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமா, எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அது எல்லாம் அதெல்லாம் இல்லை, மண்டாடி ஸ்டார்ட் பண்ணுவார், நாங்கள் ரெண்டு வாந்தி எடுத்து அவனே படுத்துருவோம்.
ம், ஒரு வண்டி ஒரு வண்டி.
எனக்கு ஒரு கத்தி இருந்தா சரசனை வெட்டி முடிச்சிடலாம்.
நீங்கள் எல்லாம் நின்றுக்கிட்டு விளாங்குவீங்க, நாங்கள் படு நாங்கள்
இன்னைக்கு நாலு மணிக்கு தான் சாப்பிட முடியும்.
ம்.
படுத்துக்கிட்டே விளாங்கிடுவோம்.
இந்த சூரியவம்சத்துல சொன்ன மாதிரி முதலாளியோட உட்கார்ந்துக்கிட்டு தான் வேலை பார்ப்பாரு, நாங்க படுத்துக்கிட்டே வேலை.
நாங்கள் படுத்துக்கிட்டே விளாடுவோம்.
அடே கருவாப்பிள்ளைங்கடா.
கருவேப்பிலை இல்லையா? நான் வந்தேன் அதானே சொன்னேன்.
வீட்டுக்குள்ள இருக்கு, எடுத்துக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமேன்றதுக்காக கடையில்.
அந்த பந்தை எடுங்க.
சரி, வேலையை பிரித்து கொடுத்துருவோம். நீங்கள் சோறாக்குங்க, மரிதாச ரசம் வைக்க சொல்லுங்க.
சரி, மரியாதை ரசம் வச்சிருவான். ஆ? அந்த நீ குழம்பு வச்சிருவானா?
இங்கே அவங்க தான் சம்பளம்
ஏ
மிளகு ரசம் மருமக
வைக்க போகிறாங்க.
ஏ ஏ இங்கே வர மக்களே, மரிதாஸ் கத்தி எடுத்துட்டு வாடான்னு சொன்னா எங்க பாப்பா கத்தி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கா.
எப்படியப்பா சொல்லு.
சியான்சி.
அது கொண்டு வந்து சிரிப்பு வேற. வெங்காயம் வெட்டு.
இப்போ இது இதை வச்சு நான் வெங்காயம் வெட்டேன்னா
சரியா,
இது அழகா பண்ணிருக்கீங்களே.
தக்காளி இது
அது அழகா கத்தி மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கு.
வெட்டமா இருக்கு உங்க கத்தி.
தம்பி, அது அதை நீங்கள் என்னன்னு பார்க்கக்கூடாது. அது மூணு பேர்
நியூ சைனா கத்தி இது, சப்பான் கத்தி.
கிரியேட்டிவிட்டியை தான் அவன் பார்க்கணும்.
அது கத்தி மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கு. அதை மட்டும் தான் பாராட்டணும்.
பன்னிக்குட்டி மாதிரி இருக்குடா, வலிக்குது. காலே உட்காந்துருக்காது.
ஏன் அறுவடை போனால் ரெண்டே ரெண்டு பொருள், ஒன்று சிசரு, ஒன்று நேபாளிஸ்.
சரி சரி, நேற்று படம் பார்த்தீங்களா? என்ன சொல்லுங்க மாமன்?
அதான் சொன்னாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்
மாமன் படம் பார்த்தாங்களே, இவங்களுக்கு அந்த மாதிரி
ம்,
ஓகே.
மாமா இருந்துச்சுன்னா சென்டிமெண்டா இருந்திருக்கும். நல்லா இருக்கும்.
நம்மெல்லாம் அப்படித்தானே இருக்கோம். நம்ம அக்கா பிள்ளைகள நம்ம.
நம்மளுக்கு இருந்துச்சு, அந்த நம்ம
ம்
எனக்கெல்லாம் இல்லை,
பிள்ளைகளுக்கு சொல்றேன்.
ஆ
நம்ம பிள்ளைகளுக்கு எனக்கு எங்களுக்கு இல்லை. ம் வாய்ப்பு ராஜா.
எங்க பிள்ளைகளுக்குள்ள தாய் மாமாலாம் வீடியோவா இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமா போடுங்க.
கிளாசியாவுக்கு ஏன் சென்டிமெண்ட் அழுகை வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அவ அவளுக்கு அது பொறுக்குமா இல்லையா?
கட்டச்சி அழுதுட்டா.
ஆமா, அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் மாமா பண்றோம்ல, அதனால அதுங்களுக்கு அந்த ம்
அப்படிலாம் இல்லை. அவ சொ நான் சொன்னேன், இப்படிதாம்மா நீங்களும் இருந்தீங்க, அத்தையை கல்யாணம் முடியுமான்னு சொல்லும்போது இவளையா கொடுமைப்படுத்தணும் நாங்க.
ஆமாம், முத நாள் உங்களுக்கு பேட்டு வேட்டி உரிஞ்சு போட்டான்.
போதும், வேணாம்.
ஏன் நான் வெட்டி தரேன்.
சம்பளத்துக்கு நல்லா இருக்கு.
ரெண்டாவது நாள் போட்டு.
சரி தக்காளியாவது வெட்டுறேன்.
ஆஹா,
டேய், அது மாதிரி கை எடுக்காம எப்படி எவ்வளவு வெட்டுறா பாரு ஒரே இதுல.
நான் உன் தாய சூப்பரா வெட்டுறேன், அழகா வெட்டுறேன்.
மண்ணாகுது மாமா. என்ன தோலையை அதிலே உரிச்சு போட்டு அதிலே போடுவாங்களாக்கு. கமெண்ட்ல வந்து கிளிக்கிறதுக்குமே கரெக்டா எல்லாம் பண்ணி வைப்பிய.
என்ன எப்படி வெட்டுறீங்க நீங்க?
என்ன இதுலயே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிய?
என்ன நடத்த போறீங்க நீங்க? இன்னைக்கு சமையல் பண்ணி தந்துருவீங்களா?
ஏ பொடுசா வெட்டணுமா பருசா வெட்டணுமா?
பொடுசா வெட்டிட்டேன் மாமா. இது மண்ணு பட்டுருச்சுன்னு சொல்லியிருக்கேன். மறுபடியும் அதுலயே கொண்டு வெங்காயத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, எனக்கு ஒரு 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 வெங்காயம் தான். இது மண் இல்லை லூசு, சுத்தமா தானே இருக்கு.
ஏதோ வேலையை குறைக்க முயற்சி பண்றான், அதையும் கெடுக்கிறிய.
அண்ணே அண்ணே சரி, இவங்க ஸ்கூல் எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
அதனாலதான் வேலை கூடும்.
மூணு ரெண்டாம் தேதி
சியான்சி பிறந்த நாள் அன்னைக்கு ஸ்கூல் இருந்தா ஓடிடுவீங்களம்மா?
இருபத்தொம்பது.
ஐயோ பிறந்த நாள் அன்னைக்கு ஸ்கூலு
இவிக்கு பிறந்த நாளைக்கு ஸ்கூலுக்கு போவாதான் ஆகும்.
கேட்டுக்கு ஏழாம் தேதி எனக்கு ஒரு கேட்டு சீக்கிரமா
அப்படியே அங்க க கருவேப்பிலை கருவேப்பிலையும் இருக்கும். அப்படியே எடுத்து என்னது இத இவிட்ட கொடுத்தா கூட அழகா. என்னடா
டிஃப்ரெண்ட். இது என்ன?
இந்த ஹெவி வெயிட்
இவி சூப்பரா வெட்டும்.
இந்த அடுத்து வருது.
பத்து.
வெட்டுறதுக்கு தட்டு கொடுங்களேன், அழகா இருக்கும்.
இப்போ வெட்டி வச்ச கருவாட்டுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அலசி வச்சுடு.
போதும்.
நீ வெட்டி தர எனக்கு வெட்டி நான் சாப்பிடுவேன்.
இந்தாங்க, நீங்களே கிண்டிக்கிறீங்க. கரண்டி மட்டும் ஒரு கிலோ இருக்கும். ஆ ஆமா, எண்ணெய் ஊற்றிட்டு கிண்டணும். பாதுகாப்பான இடம்.
மழை வருது, நம்ம அங்கே.
மழைனாலும் வந்தா நிம்மதியா இருக்கும்டா. அடிக்கிற வெயில்.
என்ன கத்தியில
ஒரு ஆறு பிடிச்சு பிடிச்சோம். இப்ப எல்லாம் கடுப்பு. ஏத்தா கடுகு போட்டு யாராவது கிண்டுவாங்களா? மூணு ஏழு நல்லா நாலஞ்சு ஆணியை இறக்கும்.
தாளிக்க தானே போறேன். தாளிக்க தானே போறேன்.
இன்னுமே அதிகமா போடலாம். இதுதான் கம்மி.
இங்க நூத்தி இருபத்தி ஏழு லைக்கு
ம் ஃபிஃப்டி கமெண்ட்.
பாத்தியா இல்லையா? இருந்தாரு.
ரெண்டு நிமிஷத்துல நாற்பது லைக் விழுந்துருக்கு. அப்போ அது கம்மி தானே? இன்னொரு இரநூறு முந்நூறு லைக்னாலும் விழுந்துருக்க வேணாம்.
வா, இப்ப பட்டன் போன்ல கேமரா இருக்கு.
ஏமா முன்னெல்லாம் பட்டன் ஃபோன்லாம் கேமரா இருக்குது.
உனக்கு கொண்ட விடுமா இது?
கொண்டையா.
ஆசை அழகிடுதா?
கொஞ்சம்
ம்.
இவிக்கெல்லாம் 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 ஒரு நாள்
நல்லா இருக்கு, நீ போட்டோ எடு. நல்லா அட இப்படி ஒரு போட்டோ கத்திட்டு போயிட்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாமா?
வலிக்குடா.
நிறைய வெள்ளைப்பூடு போடலாம். ஆனால் அதுக்கு பதிலாக நான் வந்து வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இருந்தது நான் போட்டுக்கிறேன். நீங்கள் சொல்லணும்
ஆறா இப்ப நீ அடிச்சா எம்மா.
போடுவோமா?
ம்
நாங்கள் நீங்களே உங்கள் கையால் போடுங்க.
தக்காளி போடு, மஞ்சள் பொடியும் நம்ம உங்கள் மீனவன் வீட்டு வறுவல் மசாலா.
மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும்.
இன்னொருத்தனா பக்கத்து வீட்டுல இருந்து அம்மா அருவா எடுத்துட்டு வந்துடுவாங்க. என் பிள்ளை எப்படி கொண்டு
ஏன்
உன்னையுமே மாதிரி நாங்கின்ற மாதிரி
நல்லா கொதிச்சுட்டு
சொல்லி போடு.
இது என்னது?
கருவாடுனா நிறைய போட தேவையில்லை.
இது வந்து கருவாட்டோட மண்டை முள் இதுக்கு தான். நம்ம சதையாக போட்டால் கொஞ்சோண்டு தான் போடணும். இதில் அவ்வளோவா சதை கிடையாது, கொஞ்சம் தான் இருக்குது. இது எல்லாமே அந்த முள் அந்த மண்டை. உண்மையாகவே இதெல்லாம் குழம்பு வச்சு அல்டிமேட்டாக இருக்கும். கருவாயா கொன்றுவேன். எப்போ சாப்பிட்டு தெரியுமா மண்டை குழம்பு லாஸ்ட்டாக? நம்ம இந்த கருவாடு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே கிட்ட வச்சு ஒரு பாறை மண்டை குழம்பு வச்சோமா?
முருங்கைக்காய் வேணுமா?
முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே போடணும்.
முருங்கைக்காய் இல்லைன்னா அந்த கருவாட்டுக்கு திங்க.
முருங்கை கத்திரிக்காய் எல்லாமே போடணும். இவெல்லாம் இந்த வெங்காயம் தக்காளி உங்களுக்கு லைட்டாக முழுசு முழுசாக தெரிஞ்சுல. இந்த கருவாடு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த மூணு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சிடும். ஏன்னா அந்த அதில் இருக்கிற அந்த உப்பு தன்மை வந்து
ஆ சுட்டுட்டா. பேச்சு பேச்சு ஊற்றி விட்டாடா மடியிலே.
எனக்கு தானே கொட்டுச்சு.
உனக்கு நீ ஐடி போட்டிருக்கல.
கட்டையை கொடுக்கணும்ல.
பத்தியில
சரி அப்படியே இருக்கு சொல்லி அப்படியே இருக்கு. சம்பல் மாதிரி கட்டியாக வேணாம்.
ஆஹா அது ஒரு மாதிரியா இருக்கும். நம்ம கத்தியா லைட்டாக இன்னும் வத்த விடணும்.
வந்தா மாமா டேஸ்ட் பாரு.
ம்
ஒரு முள்ளு
எந்திருக்குமா?
ஒரு முள்ளு கட்டலா.
ஏ
ம்
ம்
ஆட்டு எலும்பு
ஆ
ஆட்டு எலும்பு மாதிரி சுப்பிட்டு இருக்கியே.
லாஸ்டா ஒரு நேரம் போன வருஷம் இந்த பாறைமட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டோம். உண்மையா அந்த இன்னும் அந்த குழம்போட டேஸ்ட் நாக்கு விட்டு போல. அது நம்ம ஆட்டு மண்டை குழம்பு வச்சு அது ஒரு மாதிரி ஆட்டு மண்டையில சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் தான் இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு.
அண்ணன் தங்கையாக உன்னை காப்பேனடி, அன்பு தந்து என்னில் உன்னை பார்ப்பேனடி. மொத்த டேஸ்ட்டும் இங்கே யாரும் எடுத்துக்காங்க.
வயிறு வலிப்பா.
போடுங்க.
எப்பா தூக்கி போட்டானா?
அப்புறம் என்ன, அங்கிட்டு வீடியோ எடுக்கிறவனும் பாதி எடுத்துட்டான், நீங்களும் பாதி எடுத்துட்டீங்க.
சரி ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன்.
இங்க வரு, இங்க வரு.
வீடியோ கொண்டுமே இருக்காது.
சரி ஒன்று மட்டும் கையில இருந்து தட்டி விடலாமாடி? என்னடி பழக்கம்?
வீடு அழகா
என் கையெல்லாம் கொடுத்த வள்ளல் கைடா.
வீட்டுக்கு
இந்த கையை நான் தட்டல. அண்ணன் பாத்தியா?
அப்பாட்ட கேட்டியா?
நானே பாதி தின்னுட்டையில் உட்காந்தேன். இப்போதைக்கு சமையல் முடிஞ்சிட்டுன்னு சுமித்ரா அதை அறிவிச்சிட்டாங்க. நம்ம சாப்பாடை பிடிக்கிறாங்க. வாங்க. அண்ணன் பாத்தியா?
இது இந்த சக்சஸ் ஆகி
கரண்ட் போயிருச்சு.
அது தெரியாது.
ஐயடே
செமையா இருக்கே. என்னது என்ன மண்டை? கரு
முள்ளு மண்டை
பாரமண்ட
கருவாட்டு மண்டையா?
மாமா, அது வேலை நடந்துகிட்டு இருக்கும்போதே இந்த ரெண்டு பேரும் எலும்பு பூரா தூக்கி தின்னுட்டாங்க.
எனக்கு
நேற்று அன்னைக்கு முரல் மண்டை பயங்கர டேஸ்டாக இருந்துச்சு.
எனக்கு
மக்கா மக்கா மரண தான்.
ஏய் சாப்பிடுங்க.
மாம்பழத்தை அதே இருந்தா பழமா அல்லாத பழமா இருக்கான்னு தாத்தா வீட்டுல பழம் இருக்காங்க.
ஏய் ஏய் கமெண்ட்
யாரா
கொஞ்சம்
உங்களுக்கு அட்மிஷன்
எதுவுமே கா ம்
வாங்கிட்டு என்னப்பா
இப்போ உன்னை பார்க்கும்போது எனக்கு எச்சி விடுது, எனக்கு ஊட்டி விடு.
அது ஏன் சொல்லுங்க?
டேய் கொஞ்சமாட்டு வீடியோக்கு
இப்பதான் சொன்ன கொஞ்சோண்டு போடுங்க.
செம்ம டேஸ்டா இருக்கு. இந்த எலும்புக்குள்ள உள்ள சாறை க்ளோஸ்அப் க்ளோஸ்அப்
இங்க பாருங்க.
Cameraman close up.
க்ளோஸ்அப்பா கீழே இருக்கு க்ளோஸ்அப்பு.
சாரை
அப்புறம் சிரிக்கிறேன். என்ன உங்க காமெடி
அப்பா நான் ரைஸ் திங்கிறேன்.
போதும். அதுக்கு ஏன் லேட்டு தெரியல.
போ போ போ.
எட்டுன்னு சோறு போடியா.
போடா போடவா?
ம் என்ன முடிக்கலாம். அம்மா அம்மா கொஞ்சம் அள்ளி விடு.
ஆ, ஐஸ் தின்னுட்டு என்ன மணி காணுமா?
என்ன பிடிக்கிறேன்?
அம்மா கொஞ்சம் கொடு.
ஒரு ரைஸையும் தின்றுருக்கு.
செம்ம டேஸ்ட் உண்மையிலேயே கருவாட்டு சம்பல். இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
உனக்கு கொஞ்சமாக போடு.
வினோத்தையெல்லாம் விட்டா சத்தியமாக.
நீ
கரண்ட்டுக்காரன் மட்டும் என் கையில கிடைச்சா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்க லைக் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரண்ட் வராம இருக்கிறதுக்கு காரணம் யார்?
மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய். எல்லாம் டாடா சொல்லுங்க.
பாய்.